ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் அறுபத்தி நான்காவது அதிகாரம். ஏசாயா அறுபத்தி நான்காவது அதிகாரத்தின் நான்காவது வசனத்தை வாசிக்க கேட்கலாம்.
தேவனே, உமக்கு காத்திருக்கிறவர்களுக்கு நீர் செய்பவைகளை நீரே அல்லாமல் உலக தோற்றம் முதற்கொண்டு ஒருவரும் கேட்டதும் இல்லை, செவியால் உணர்ந்ததும் இல்லை, அவைகளை கண்டதும் இல்லை.
காத்திருக்கிறவர்களுக்கு கர்த்தர் செய்பவைகள், அதை நோக்கி தான் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். இம்மைக்குரியவைகள் மட்டுமல்ல, நித்தியத்துக்குரியவைகள். என் பிதாவின் வீட்டிலே நான் போய் உங்களுக்காக ஒரு வாசஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணுகிறேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்லுகிறார். மேலானதை சுதந்தரிக்கவே நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். சத்தம் ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். ஒன்று பேதுரு ஒன்றாவது அதிகாரம் அதனுடைய நான்கு ஐந்து வசனங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய இரத்தம் தெளிக்கப்பட்ட தேவ பிள்ளைகளுக்கு சொல்லப்பட்ட வார்த்தை. இயேசு கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழுந்ததினாலே அழியாததும் மாசற்றதும் வாடாததும் ஆகிய சுதந்திரம். எல்லாரும் சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க. அழியாதது, மாசற்றது, வாடாததுமாகிய சுதந்திரம். ஐந்தாவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, கடைசி காலத்தில் வெளிப்பட ஆயத்தமாக்கப்பட்டிருக்கிற ரட்சிப்பு. அந்த ரட்சிப்புக்கு ஏதுவாக விசுவாசத்தை கொண்டு தேவனுடைய பலத்தினாலே காக்கப்பட்டிருக்கிற உங்களுக்கு அந்த சுதந்திரம் எங்க வைக்கப்பட்டிருக்கிறது? பரலோகத்தில் வைக்கப்பட்டிருக்கிறது. அழியாதது. இந்த பூமியில எந்த காரியமானாலும் அழிந்து போகும், எதுவானாலும் அழிந்து, ஏன் இந்த வானமும் அழிந்து போகும், இந்த பூமியும் அழிந்து போகும், எல்லாமே அழிந்து போகும். அழியாததெல்லாம் கர்த்தர் எங்கே வைத்திருக்கிறார் தெரியுமா? பரலோகத்தில். அதற்கென்று அழைக்கப்பட்டிருக்கிறோம். உண்மையிலேயே அதை அடைய நாம் காத்திருக்கிறோம். தேவனே உமக்கு காத்திருக்கிறவர்களுக்கு. அப்படிப்பட்ட காத்திருக்கிறவர்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் தன்னுடைய அனுபவத்திலிருந்து சொல்லுகிற ஒரு ஐந்து காரியங்களை இந்த ராத்திரி வேளையிலே உங்கள் மத்தியிலே நான் சொல்லி செபிக்க விரும்புகிறேன். அதற்கு ஆதாரமாக பிலிப்பியர் மூன்றாவது அதிகாரம் அதனுடைய பன்னிரண்டு முதல் இருபது வரை உள்ள வசனங்களை எல்லாரும் சேர்ந்து இப்பொழுது வாசிக்க போகிறோம். பனிரெண்டு முதல் இருபது வரை உள்ள வசனங்களை எடுத்துக்கொண்டீர்களா? bible இல்லாதவங்க ஸ்கிரீனை பார்த்துக்கோங்க. எல்லாரும் சேர்ந்து சத்தமாய் வாசிக்கலாமா? புதிய ஏற்பாட்டில் இருநூற்றி எழுபத்தி மூன்றாவது பக்கம். சங்கீதம்னா உடனே எடுப்போம்.
ஆமென். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. சேர்ந்து வாசிக்கலாமா? நான் அடைந்தாயிற்று அல்லது முற்றும் தேறினவனானேன் என்று எண்ணாமல் கிறிஸ்து இயேசுவினால் நான் எதற்காக பிடிக்கப்பட்டேனோ அதை நான் பிடித்துக் கொள்ளும்படி ஆசையாய் தொடருகிறேன். சகோதரரே, அதை பிடித்துக் கொண்டேன் என்று நான் எண்ணுகிறதில்லை. ஒன்று செய்கிறேன், பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக லக்கை நோக்கி தொடருகிறேன். ஆகையால் நம்மில் தேறினவர்கள் யாவரும் இந்த சிந்தையாய் இருக்க கடவோம். எந்த காரியத்திலாவது நீங்கள் வேறு சிந்தையாய் இருந்தால் அதையும் தேவன் உங்களுக்கு வெளிப்படுத்துவார். ஆகிலும் நாம் எதுவரையிலும் தேறி இருக்கிறோமோ அது முதல் ஒரே ஒழுங்காய் நடந்து ஒரே சிந்தையாய் இருப்போமாக. சகோதரரே, நீங்கள் என்னோட கூட பின்பற்றுகிறவர்களாகி நாங்கள் உங்களுக்கு வழிகாட்டுகிறபடி நடக்கிறவர்களை மாதிரியாக நோக்குங்கள். ஏனெனில் அநேகர் வேறு விதமாய் நடக்கிறார்கள். அவர்கள் கிறிஸ்துவின் சிலுவைக்கு பகைஞர் என்று உங்களுக்கு அநேகம் தரம் சொன்னேன். இப்பொழுது கண்ணீரோடும் சொல்லுகிறேன். அவர்களுடைய முடிவு அழிவு, அவர்களுடைய தேவன் வயிறு, அவர்களுடைய மகிமை அவர்களுடைய லட்சையே. அவர்கள் பூமி கடுத்தவைகளை சிந்திக்கிறார்கள். நம்முடைய குடியிருப்போ பரலோகத்தில் இருக்கிறது. அங்கே இருந்து கர்த்தராயிருக்கிற இயேசு கிறிஸ்து என்னும் இரட்சகர் வர எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். ஹல்லேலூயா. இங்கே பவுல் சொல்லுகிறார், ஒன்று, நான் அவரால் பிடிக்கப்பட்டிருக்கிறேன். என்னை ஏன் காத்திருக்க வைத்திருக்கிறார் தெரியுமா? என்னை அவர் பிடித்திருக்கிறார். கிரயத்துக்கு கிரயத்துக்கு கொண்டிருக்கிறீங்க. ஓசியா மூன்றாவது அதிகாரம் வீட்டுல போய் படிச்சீங்கன்னா தெரியும். கிரயத்துக்கு கொல்லப்பட்டவள்கிட்ட ஓசியாவை கொண்டு கர்த்தர் பேசுகிறார். ஆமே, நீ போய் நேசித்து, இந்த பாவத்தில் இருக்கிற ஒரு ஸ்திரீயை நீ போய் நேசித்து அவளை கிரயத்துக்கு கொள். கிரயத்துக்கு கொண்டு விட்டு நீ அவள்கிட்ட சொல்லு, வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு. காத்திருக்கிறவர்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும். நான் அவரால் பிடிக்கப்பட்டவன், அதனால என்னை காத்து ஏன் ஆபிரகாமை காத்திருக்க வைத்திருக்கிறார்? கர்த்தர் அவனை பிடித்திருக்கிறார். அபிமெலேக்கை காத்திருக்க வைத்தாரா? இல்ல, கர்த்தர் அவனை பிடிக்கல. ஹல்லேலூயா. ஒரு சிநேகிதனை குறித்து கர்த்தர் சொல்லுவார் அல்லவா? இந்த ஜெபத்தை குறித்து சொல்லும் போது கொஞ்சம் பேஸ் கம்மி பண்ணுப்பா, பேஸ் கம்மி. சிநேகிதனை குறித்து சொல்லுவாரே, சிநேகிதன் கதவை தட்டிட்டே இருக்கிறார், உடனே கொடுக்கல. அந்த சிநேகிதனுக்கு வேண்டிய நன்மை உள்ளே இருக்கிற சிநேகிதன் கிட்டே இருக்கு. கொடுத்துட்டாருன்னா அவன் போயிருவான். கொடுக்காம பிடித்து வைத்திருக்கிறார், பிடித்து வைத்திருக்கிறார். எனக்கான அத்தனை நன்மையும் என் சிநேகிதர் கரத்தில் இருக்கிற நம்புறவங்க கைகளை உயர்த்தி ஆமேன்னு சொல்லுங்க. ஏன் தரல, ஏன் தரல சொல்லுங்க. பிடிச்சு வச்சிருக்கிறார். ஹல்லேலூயா. சில பிள்ளைங்களை பிடிச்சு வைக்கிறதுக்கு கையில அப்படி சாக்லேட்டை காட்டிட்டு இருப்பாங்க. அவன் பிடித்து வைத்திருக்கிறார். நான் இயேசுவால் பிடிக்கப்பட்டிருக்கிறேன்.
ஹல்லேலூயா. என்னை பிடித்து வைத்திருக்கிறார். ஆமென். இது மறக்கவே கூடாது. ஆமென். நான் அவரை பிடித்திருக்கிறேன், அது நம்முடைய விசுவாசம், அதை நம்ம விட்டுருவோம்னு தெரியும். அவர் பிடியில இருக்கிறேன். ஆமென். இப்போது யாக்கோபே, உன்னை சிருஷ்டித்தவர் இஸ்ரவேலே, உன்னை உருவாக்கினவர் சொல்ல, நான் உன் வலது கரத்தை பிடித்திருக்கிறேன். ஆமென். ஹல்லேலூயா. அவர் பிடித்திருக்கிறார், அவர் பிடியில இருக்கிறோம். இரண்டாவதாக, நான் அடைந்தாயிற்றென்றோ தேறினவன் ஆனேன் என்றோ எண்ணக்கூடாது. ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க, ஒன்றை நாம் அடையும் வரைக்கும் நாம் இன்னும் தேறவில்லை என்று அர்த்தம். ஆமென். ஹல்லேலூயா. ஒருத்தன் தேறிட்டான், தேறினவனானா என்பது எதை வைத்து தெரியுமா சொல்லுவாங்க? அவன் ஸ்கூலுக்கு கிளம்பி போறதை வச்சுல, அவன் படிக்கிறதை வைத்தும் அல்ல, அவன் எக்ஸாம் எழுதுறதை வைத்தும் அல்ல, அவனுக்கு வரப்போகிற ரிசல்ட்டை வைத்து. ஒரு காரியத்துக்காக கர்த்தர், அதாவது அப்போ ஒரு விஷயம் நமக்கு நல்லா தெரியும், இந்த பூமியில பல காரியத்தை நாம் அடைந்திருப்போம். ஆனால் அழியாததும் மாசற்றதும் வாடாததுமான சுதந்திரம் பரலோகத்துல இருக்கு. அதை நோக்கி ஓடிட்டு இருக்கிற நாம என்ன மனநிலைமையில இருக்கிறோம் தெரியுமா? நான் இன்னும் தேறல. ஹல்லேலூயா. நம்ம தேறிட்டோம்னு மனநிலைமை வந்துட்டுன்னு வைங்களேன், சகோதரன் கண்ணில் இருக்கிற துரும்பெல்லாம் பார்க்க ஆரம்பிக்கும். பரவாயில்ல பரவாயில்ல, இவங்க கொஞ்சம் பரவாயில்ல. இந்த இந்த மனநிலைமை, ஏ நான் இன்னும் அடையவில்லை, அதனால் நான் தேறல, நான் அடைந்தாயிற்று என்று சொல்லவில்லை. பூமிக்குரியது மட்டுமே நம்முடைய நோக்கமா இருக்குமானால் நாம் அடைந்தாயிற்று என்று சொல்லுவோம். பரவாயில்ல, நான் ஆண்டவர்கிட்ட போனேன், எனக்கு அது கிடைச்சு இது கிடைச்சு, எல்லாம் ரைட். இங்கே பவுல் சொல்லுங்க, நான் அடைந்தாயிற்று என்று சொல்ல பாருங்கள், அதனுடைய பத்தாவது வசனத்திலே பிற்பகுதியிலே சொல்லுகிறார், அவருடைய மரணத்துக்கொப்பான மரணத்துக்கு உள்ளாகி, அடுத்த வார்த்தையை பாருங்கள், எப்படியாயினும், எல்லாரும் சொல்லுங்க பார்க்கலாம், அது எப்படியாவது பாஸ் ஆயிரணும். அவன் அதாவது தன் மேல ஒருத்தனுக்கு நம்பிக்கை இல்லாம வரும்போது அவன் எப்படி வருவான் தெரியுமா? எப்படியாவது எப்படியாயினும் நான் மரித்தோரிலிருந்து உயிரோடு எழுந்திருப்பதற்கு தகுதியாகும்படிக்கு எப்படியாவது. பவுல் எழுதுன, நான் இவ்வளவு எழுதுன நிருபம் எழுதியிருக்கிறேன், அதனால நான் தகுதி சொல்லவே இல்லை. ஏன்னா நான் இன்னும் அடையவில்லை. நான் அடைஞ்சதுக்கு அப்புறம் தான் தெரியும் என்னுடைய மெரிட் என்னங்கிறதே நான் அடைந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். அதுக்கு முன்னாடி நம்மளே டிசைட் பண்ணிடக்கூடாது. ஒரு நூற்றுக்கு அதிபதியை வந்து குறித்து இயேசுவினிடத்துல கொஞ்சம் பேர் வந்து சொல்றாங்க, ஆண்டவரே நீர் அவன் வீட்டிற்கு வர்றதற்கு அவன் பாத்திரவானா இருக்கிறான் ஆண்டவரே, அவன் அவ்வளவு நன்மை செஞ்சிருக்கிறான். அப்படி இப்படி சொல்லும் போது இயேசு போயிட்டு இருக்கிறார். அந்த நூற்றுக்கு அதிபதி வெளியே வரான். வந்து இயேசுவின் பாதத்துல விழுந்துட்டு, ஆண்டவரே என் வீட்டிற்குள் நீர் வர நான் பாத்திரன் அல்ல.
நாலு பேர் பாத்திரவான்னு சொன்னதும் பாத்தீங்களான்றவர் கேட்டிருப்பீங்களா நீங்க அவங்ககிட்ட என்னை பத்தி சொல்லியிருப்பாங்கல்ல, அப்படின்னு சொல்லல. பல நேரத்துல நம்ம என்ன சொல்றது, இனி எப்படி ஜெபிக்கன்னே தெரியல பிரதர். அதாவது வேதத்தோட எல்லா ஜெபத்தையும் அவங்க பண்ணி முடிச்சிட்டாங்களாம், இனி எப்படி ஜெபிக்கன்னு தெரியலையா? ஆமென். நான் அடைந்தாயிற்று என்று சொல்லவில்லை. அதனால நான் என்ன சொல்ல மாட்டேன் அப்படின்னா, நான் தேறிட்டேன்னு சொல்ல மாட்டேன். நான் தேறிட்டேன்னு சொல்ல மாட்டேன். இந்த மனநிலை காத்திருக்கிற, அப்போ என்னை எதையும் தேவன் காத்திருக்க வைக்கிறார்னா இன்னும் தேறணும். ஹல்லேலூயா. ஆண்டவர் நீர் ஏன் வரல? நான் இப்ப வந்தா தெரியும், பேசாம இரு, ஒருவரும் கெட்டு போவது. ஆமென். அவருக்கு இந்த பவுல் சொல்ல எப்படி, அதாவது எனக்கு எப்படியாவது அங்க போயிடணும், அவ்வளவுதான். இந்த மனநிலை இது தெரியாம தான் சீஷர்கள் சண்டை போட்டாங்க. ஆண்டவரே நீங்க உங்க வலது பக்கத்துல நான், இடது பக்கத்துல என் பிரதர். ஆமென். பரலோகத்தில் யார் பெரியவனா இருப்பான்? ஆண்டவர் இங்க வா, அந்த சின்ன பிள்ளையை கூப்பிடு, முதல்ல பரலோகத்துக்கு போறதுக்கு வழியை பாரு. இந்த சிறு பிள்ளையை போல மாறாவிட்டால் பரலோக ராஜ்யத்துல பிரவேசிக்க மாட்டாய். முதல்ல பரலோகத்துக்கு போறதுக்குள்ள வழியை பாரு. இந்த வெளிச்சம் வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த பரிசுத்த ஆவியானவர் அந்த வெளிச்சம். அதனாலதான் பவுல் சொல்லுகிறார் பாருங்க என்னெல்லாம் பண்றாரு. ஆமென். அதாவது பவுல் பட்ட பாடுகளுக்கு கணக்கே கிடையாது. ரெண்டு கொரிந்தியர் பதினொன்றாவது அதிகாரம் நீங்க வீட்டுல போய் படிச்சீங்கன்னா தெரியும். அவ்வளவு அப்படி சொல்றவர், நான் இவ்வளவு அடி வாங்கியிருக்கிறேன், அதனால நான் எப்படியாவது பரலோகத்துக்கு போயிருவேன், இல்ல நான் எப்படியாவது. அப்போ நம்ம மனசுல எந்த எண்ணம் வந்துடக்கூடாது தெரியுமா? நான் தேறிட்டேன், நான் தேறிட்டேன், இந்த எண்ணம், நான் bible ஃபுல்லா படிச்சுட்டேன், அதனால நான் பரலோகத்துக்கு, இந்த எண்ணம் வந்துடவே கூடாது. ஆமென். மூன்றாவதாக ஆசையே தொடர வைக்கும். ஆசையே தொடர வைக்கும். அவர் சொல்றாரு அதனுடைய பன்னிரெண்டாவது வசனத்துல, நான் பிடித்துக் கொள்ளும்படி ஆசையாய், இந்த ஆசை வந்து குறைஞ்சிடக்கூடாது. நம்முடைய ஆசை என்ன? மீண்டும் சொல்லுகிறேன், அதாவது நம்முடைய போக்கஸ் எதன் மேல இருக்குதோ அதை குறித்த ஆசை. அதான் இங்க கீழே சொல்றாரு பாருங்க. பத்தொன்பதாவது வசனத்துல ஒரு கூட்டம் இருக்கிறது, இருபதாவது வசனத்துல ஒரு கூட்டம் இருக்கிறது. பத்தொன்பதாவது வசனத்துல உள்ள கூட்டத்தார் அவங்க பூமிக்கு அடுத்தவைகளை சிந்திக்கிறார்கள். இருபதாவது வசனத்துல பாருங்க, நம்முடைய குடியிருப்போ பரலோகத்தில் இருக்கிறது. நமக்கு ரட்சிக்கப்பட்ட, ரத்தம் தெளிக்கப்பட்ட ஒவ்வொருவருக்கும் என்று தேவன் ஒரு சுதந்திரத்தை பரலோகத்தில் வைத்திருக்கிறார். அது அழியாதது, அது வாடாதது, அது மாசற்றது. அதை அடையணுங்கிற ஆசை, ஆசை இருக்கணும். எனக்கு அதை அடையணும், நான் அதை சுதந்திரிக்கணும். அந்த ஆசை இருக்குல்ல, அந்த ஆசை வந்து நம்மளை தொடர வச்சுட்டே இருக்கும். எதன் மேல நமக்கு ஒரு ஆசை இருக்கிறதோ அதை அந்த ஆசை வந்து தொடர வச்சுட்டே இருக்கும்.
நாம் எதை தொடர விரும்புகிறோம், எதை அடைய விரும்புகிறோம் என்பது தீர்மானிக்கிறது நம்முடைய ஆசை. ஆசை. நம்ம எதை விரும்புகிறோம், எதற்கு ஆசைப்படுகிறோம்? வேறொரு ஆசை இல்ல இயேசு ராஜா. உண்மையா? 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 இல்ல. அழகா சொல்றீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அவர் சொல்ற எனக்கு ஆசை அப்படிங்கிறாரு. எனக்கு ஆசை. இந்த ஆசை ஒன்றின் மேல எழும்ப ஆரம்பிச்சிட்டுன்னு வைங்களேன், அதற்கு எது எது தடையா இருக்குதோ அதெல்லாம் எப்படி தெரியும் தெரியுமா? நஷ்டம், குப்பை, குப்பை. இயேசுவோடு சேரதான் என்னுடைய ஆசையா இருக்குமானால் இயேசுவின் இடத்துல என்ன சேர விடாததெல்லாம் எனக்கு எப்படி தெரியும் தெரியுமா? குப்பை, நஷ்டம். இந்த ஆசை இல்லைன்னு வைங்களேன், தொடர முடியாது. செய்தி கேட்டு இன்னைக்கு தொடருவோம், நாளைக்கு தொடர மாட்டோம். இன்னைக்கு இந்த ஆசை இருக்கிறதா? ஆசையெல்லாம் தேவையெல்லாம். அதனாலதான் ஆண்டவர் ஜெபிக்க சொல்லிக் கொடுக்கும் போது ஜெபத்தினுடைய முதல் நிலை என்ன தெரியுமாங்க? கேட்கிறது. ஜெபத்தினுடைய அடுத்த நிலை என்ன தெரியுமா? தேடுறது. கேட்கிறது எதுக்காக கேட்பான் தெரியுமா? அவரிடத்தில் உள்ளதை பெற்றுக்கொள்ள. தேடுகிறது எதற்காக தேடுவான் தெரியுமா? அவரை காண. எனவேதான் சுலேமியாள் என் ஆத்துமநேசரை தேடினேன் அப்படிங்கிறார். தேடினேன், என் ஆஸ் என் ஆத்துமநேசரை கண்டேன் அப்படிங்கிறார். என் ஆத்துமநேசரை நான் விடாமல் பற்றி கொண்டேன் அப்படிங்கிறார். ஆமென். நம்முடைய ஜெபத்தினுடைய அந்த கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருந்து அடுத்த ஃப்ளோருக்கு வரணும். நாங்க அடுத்த ஃப்ளோர்ல தானே இருக்கிறோம் நீங்க சொல்றீங்க. பிரேயர் லைஃப்ல இது என்ன சொல்றேன், இது கேட்கிறது மட்டும் தான் நம்முடைய ஜெபமா இருக்கும் என்று வைங்கள். கேட்பதற்கு ஒன்றுமில்லை என்றால் ஜெபதீபம் நம்முடைய வாழ்க்கையில இன்னைக்கு எனக்கு கேட்பதற்கு ஒன்றுமில்லை என்றால் இன்னைக்கு நான் தீபத்தை கொளுத்தவில்லை என்று அர்த்தம். ஆசரிப்பு கூடாரத்துல தீபம் காலையும் மாலையும் அது வந்து செக் பண்ணணும். அது அது அணையாமல் எரிந்து கொண்டே இருக்க வேண்டும். என்னுடைய என் தேவையை சொல்லி சொல்லி உம்மை துக்கப்படுத்த மாட்டேன், என் தேவையே நீங்கதான். தேவையே ஆண்டவராய் இருக்குமானால் நம்முடைய அந்த தீபம் அணையாமல் எரிந்து கொண்டே இருக்கும். நமக்கு அந்த ஆசை இருக்கணும், எனக்கு அதை அடைய எப்படியாவது. அவர் சொல்றாரு பாருங்க, அவருடைய ஆசை என்ன? எட்டாவது வசனம், கர்த்தரை அறிகிற அறிவு, அது அவருடைய ஆசை. அவருடைய ஆசை என்ன? ஒன்பதாவது வசனம், கிறிஸ்துவை ஆதாயப்படுத்தணும். அவருடைய ஆசை என்ன? ஒன்பதாவது வசனத்தின் பிற்பகுதி, கிறிஸ்துவுக்குள் இருக்கிறவன் என்று காணப்படும். என்ன ஆசை! ஆமென். நம்ம ஆசை என்ன?
பவுலுக்கு ஆசை பாத்தீங்களா? அதனால அந்த ஆசை என்ன பண்ணுதுன்னா, ஓடுகிறேனா ஓடுகிறேன் என் இயேசுவுக்காய், என் மணவாளன் இயேசு ராஜாவை நான் காணவே, என் ஆசையெல்லாம் என் இயேசுதானே, அவர் பொன்முகம் நான். ஆசை என்ன? எனக்கு இன்னும் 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 நான் அவரை அறியணும். ஆசை என்ன? கிறிஸ்துவை எப்படியாவது ஆதாயப்படுத்திக் கொள்ளணும், அவரை எப்படியாவது அடையணும். ஆசை என்ன? அவரை அறியணும். ஆசை என்ன? அவரை அடையணும். ஆசை என்ன? அவருக்குள்ளே இருக்கிறவனாய் காணப்படணும். ஆமென். இந்த அந்த பறவைகள்லாம் கூட்டுக்குள்ள இருக்கிறது போல. இந்த கோழி வளர்க்குறவங்க கோழிக்குன்னு ஒரு கூடு வச்சிருப்பாங்க, புறா வளர்க்குறவங்க புறாக்குன்னு ஒரு கூடு வச்சிருப்பாங்க. இந்த வீட்டுல வளர்க்கப்பட்ட புறாவை பார்த்தீங்கன்னா அது கூட்டுக்குள்ள இருக்கும். கூட்டுக்குள்ள வந்தா பார்க்கலாம். நான் கிறிஸ்துவுக்குள் இருக்கிறவன் என்று காணப்படணும். இதான் என் ஆசை. அப்ப என்ன பார்க்கணும்னா எங்க தான் வரணும் அப்படின்னா கிறிஸ்து கிட்ட தான் வரணும். ஆசை. அடுத்து சொல்றார் பத்தாவது வசனம், அவருடைய ஆசை என்ன? அவருடைய மரண அவருடைய மரணத்துக்கு ஒப்பான மரணத்துக்கு உள்ளாகி எப்படியாயினும் மரித்தோரிலிருந்து உயிரோடு எழுந்திருப்பதற்கு அவருடைய ஆசை என்ன தெரியுமா? ஆமே, அதை காலம் துணிக்கும் போது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள். பின்பு உயிரோடு இருக்கிற நாமும் ஒண்ணு உயிரோடு இருக்கும் போது கிறிஸ்து வந்தாருன்னா அப்படியே போயிடணும். ஆனா மரித்த பிறகு கிறிஸ்து வந்தாருன்னா உயிரோடு எழும்பணும். இந்த ஆசைகள் நமக்குள்ள இருக்கிறதா? நம்முடைய ஆசையெல்லாம் என்ன? நம்முடைய ஆசை என்ன? நான்காவதாக பதினான்காவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக லெக்கை நோக்கி. அப்ப பந்தய பொருள் தான் லெக்கு, பந்தய பொருள் தான் டார்கெட். அதை எப்படியாவது அடையணும். இப்படி தொடர்ந்ததுனாலதான் பவுலுக்கு சொல்லப்பட முடிகிறது, நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்துக்கொண்டேன். இது முதல் அதான் அந்த பந்தய பொருள், நீதியின் கிரீடம், வாடாத கிரீடம், அழியாத கிரீடம், மாசற்ற சுதந்திரம். ஹல்லேலூயா. பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காய் நான் ஓடுகிறேனா. அதனாலதான் பவுல் சொல்லுகிறார், ஒரே சிந்தையா இருப்போம் அப்படிங்கிறார். பதினாறாவது வசனத்துல ஒரே சிந்தை, இது இதை விட்டு மாறிடக்கூடாது.
இந்த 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 எண்ணங்களை விட்டு மாறிடக்கூடாது. வேறே சிந்தை உள்ள வந்துட்டா நாம் யாராக மாறுவோமாம்? பதினெட்டாவது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, அநேகர் வேறு விதமாய் நடக்கிறார்கள், அவர்களை கிறிஸ்துவின் சிலுவைக்கு சிலுவைக்கு பகைஞராயிரவே கூடாது. சிலுவைக்கு பகைஞராயிரவே கூடாது. வேறு சிந்தை வேண்டாம். அப்படி வேறு சிந்தை இருந்தால் பதினைந்தாவது வசனத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? எந்த காரியத்திலாவது நீங்கள் வேறே சிந்தையா இருந்தால் அதையும் தேவன் உங்களுக்கு வெளிப்படுத்துவார். அப்ப அவருடைய அவர் சமூகத்துல வரணும். அதனாலதான் பவுல் சொல்லுகிறார், நாங்கள் எங்கள் எந்த எண்ணங்களையும் கிறிஸ்துவுக்குள் சிறையாக்குகிறோம். அதாவது நமக்குள்ள எண்ணங்கள்லாம் இருக்குல்ல, எண்ணத்தெல்லாம் ஆண்டவர்கிட்ட சொல், ஆண்டவர் இப்படி நான் நினைச்சிட்டு இருக்கிறேன், இப்படி எனக்கு ஒரு எண்ணம் வருது, அதை கிறிஸ்துவுக்கு கீழே வைக்கணும். தேவன் அதை வெளிப்படுத்துவார். ஏ இந்த எண்ணம் தப்புப்பா, இந்த எண்ணம் இந்த எண்ணம் ஓகே. பேதுருக்கு வெளிப்படுத்தினார்ல, எனக்கு பின்னாக போ சாத்தானே அப்படின்ட்டார். பேதுரு, நீ நினைக்கிற தெரியுமா, இது இது தேவனுக்கு ஏற்றவை அல்ல, இது மனுஷனுக்கு ஏற்றவை. தேவனுடைய பிரசனம் வந்து அதை நம்ம உணர்த்திட்டே இருக்கும். நான் நினைக்கிறது தப்பு, நான் இப்படி நினைக்க கூடாது. நான் எவ்வளவு தப்பானதை நினைத்தும் எனக்கு அது தப்பு என்கிற உணர்வே வரவில்லை என்றால் நான் ஆலயத்தில் இருக்கிறேன், நான் அவர் சமூகத்தில் இல்லை. ஆதாமும் ஏவாளும் ஏதேனில் இருந்தார்கள், ஆனால் அவர் சமூகத்தில் இல்லை. எனவே தான் கர்த்தரை தேட வைத்தார்கள். தேடிக்கொண்டே இருக்கிறார், ஆதாமே நீ எங்கே இருக்கிறாய் என்று. ஆண்டவர் உணர்த்துவார், இது தப்பு, இந்த மாதிரி நினைக்காத, இந்த எண்ணம் தப்பு. கூட இருக்கிறவர்களுடைய எண்ணங்களை அறிந்து பேசிட்டு இருந்தார் தெரியுமா இயேசு. அவர்கள் நினைவுகளை அறிந்து, அவர்கள் நினைவுகளை அறிந்து. அப்ப தேவ பிரசன்னத்தில் நான் இருக்கிறேன் என்றால் என் எண்ணங்களை கர்த்தர் வெளிப்படுத்துவார். பேதுருவின் பேதுருக்குள்ள இருந்த வேறே சிந்தையை கர்த்தர் உணர்த்தினார்ல. பேதுரு என்ன நினைச்சிட்டு இருந்தார்? நம்ம மட்டும்தான், நம்ம மட்டும்தான், நம்ம மட்டும்தான், யூதர் மட்டும்தான். கர்த்தர் பேசினார்ல, உணர்த்தினார்ல. வேறே சிந்தையா இருந்தால் அதையும் தேவன் உங்களுக்கு வெளிப்படுத்துவார். எதற்கு தெரியுமா? சரி பண்றதுக்கு, சரி பண்றதுக்கு. நாம் அடைய தொடர்கிறவர். நாம் இன்னும் அடையவில்லை, நாம் இன்னும் அடையவில்லை. அதனாலதான் நம்முடைய குடியிருப்பு பரலோகத்தில் இருக்கிறது. அங்கே இருந்து இரட்சகர் வர எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்ப அந்த ஏக்கம், அந்த ஆசை, பிரியமானவர்களே, ரட்சிக்கப்பட்ட ஆரம்பத்துல அந்த ஆசை இருக்கும். ஞானஸ்நானம் எடுத்த ஆரம்பத்துல அந்த ஆசை இருக்கும். அல்லது இப்படிப்பட்ட செய்திகள் கேட்கும் போது அந்த ஆசை இருக்கும். ஆனா இந்த ஆசை நமக்குள்ளே மங்குதா? எதன் மேல நமக்கு அதிக ஆசையோ அந்த ஆசை நம்மை அதற்கு நேராக நடத்திட்டே இருக்கும். ஏவாளுக்கு அந்த பழத்தின் மேல ஆசை. சாத்தான் வந்து அந்த பழத்தெல்லாம் பறித்து வாயில வாயை தர பிடி, ஆதாமை அவ கையை பிடி, அவன் பேசிட்டு போயிட்டான், ஆசையை தூண்டிட்டு போயிட்டான். ஆமென். ஆவியானவர் நமக்குள்ளிருந்து ஆசையை தூண்டுறார்.
ஹல்லேலூயா. பரலோகமே என் சொந்தமே என்று காண்பேனோ என் இன்ப இயேசுவை என்று. நமக்கு பரலோக ஞாபகம் வரணும்னா ஒண்ணு யாராவது மறிக்கணும். இந்த பாட்டெல்லாம் அப்பதான் அங்கதானே கேட்போம். ஹல்லேலூயா. ஆமென். இல்லைன்னா நமக்கு பிரச்சனை தலைக்கு மேல போகணும். ஆண்டவரை இப்படி என்ன கஷ்டப்படுத்துறதுக்கு பேசாம எடுத்துடக்கூடாதா? ஆண்டவர் சொல்ல, ஒன்னை எடுத்து நான் கஷ்டப்படுறதுக்கா, நீ அங்கே நீ அங்கேயே இரு. ஆமென். ஹல்லேலூயா. இல்ல, அந்த ஆசை, இந்த ஆசை குறையுதுனாலே வேற ஒண்ணுக்கு மேல நமக்கு ஆசை போகுதுன்னு அர்த்தம். அந்த வேற ஒண்ணுக்கு மேல ஆசை போகுது தெரியுமா? அதை எப்படி என்னமா நஷ்டம் என்றும் குப்பை வேண்டாம். வேறொரு ஆசை இல்லை. எத்தனை பேர் அதை விரும்புறீங்க? எனக்கு வேற ஒன்றுக்கு மேல ஆசை போகக்கூடாதுப்பா. கைகளை உயர்த்தி அப்பாட்ட ஜெபம் பண்ணுங்க, எனக்கு வேற ஒன்றுக்கு மேல அந்த ஆசை போயிடக்கூடாது. ஆமே ஆமே ஆமே. கண் கண்டதுக்கு மேலெல்லாம் எனக்கு ஆசை போயிடக்கூடாது. கண் கண்டதுக்கு மேலெல்லாம் எனக்கு ஆசை போயிடக்கூடாது. ஆசையே நீங்க தான் ஆண்டவரே. ஹல்லேலூயா. ஆசையே ஆசையே இயேசுவே இயேசுவே, எனக்கு ஆசையே நீங்க தான்ப்பா. ஆசையெல்லாம் எல்லாரும் அப்படி எழுந்து நிற்கலாம் ஆண்டவர் சமூகத்துல. தேவையெல்லாம் ஆமென். ஆசையெல்லாம் தேவையெல்லாம் இரட்சகரே, தேவையெல்லாம் நீர்தானே இரட்சகரே. உம்மையல்லாமல் உம்மையல்லாமல் எனக்கு யாருண்டு? உம்மை தவிர விருப்பம் ஏது உண்டு? உம்மையல்லாமல் உம்மையல்லாமல் ஹல்லேலூயா, உம்மை தவிர. சொல்லுங்க, இதய கண்மலை நீர்தானையா, இதய கண்மலை நீர்தானையா, உரிய பங்கும் நீர்தானையா, இதய உரிய பங்கும் நீர்தானையா, ஆமென். எப்போதும் உம்மோடு இருக்கின்றேன், வலக்கரம் பிடித்து தாங்குகின்றேன். குளோரி. வலக்கரம் பிடித்து ரெண்டு கைகளை உயர்த்தி ஆசையெல்லாம் ஆசையெல்லாம் தேவையெல்லாம் ஆமென். ஆசையெல்லாம் ரிதனம சேகரே ரட்சகரே இயேசுநாதா ஆமென். தேவையெல்லாம் நீர்தானே ரட்சகரே, தேவையெல்லாம். இந்த வார்த்தையை சொல்லுமா? உம்மோடு வாழ்வதே என் பாக்கியம், உம்மோடு வாழ்வது என் பாக்கியம், நீரே எனது உயிர் துடிப்பு, உம்மோடு வாழ்வது நீரே எனது உயிர் துடிப்பு, உயிர் துடிப்பு, உமது விருப்பம் போல் நடத்துகிறீர், முடிவிலே மகிமையில் ஏற்றுக்கொள்வீர், உமது விருப்பம் போல் நடத்துகிறீர், முடிவிலே மகிமையில் ஏற்றுக்கொள்வீர். சொல்லுவோம், ஆசையெல்லாம் தேவையெல்லாம் ஆமென், ஆசையெல்லாம் ரட்சகரே ரட்சகரே, தேவையெல்லாம் நீர்தானே. ஹல்லேலூயா. தேவையெல்லாம். நல்ல கரங்களை தட்டி தேவனுக்கு மகிமை. கர்த்தர் நல்லவர். ஆமென். அர்ப்பணிக்கிறோம், தாழ்த்துகிறோம். அழியாததும் வாடாததும் மாசற்றதுமான சுதந்திரத்தை நீர் பரலோகத்தில் வைத்திருக்கிறீர். அதை அடைய ஆசையாய் தொடர எங்களுக்கு கிருபை தாரும். இதை விட்டு விலக்காதபடிக்கு வேறு எண்ணங்கள் எங்களுக்குள் இருக்குமானால் அதை உணர்த்துவீராக. தேவையில்லாத எண்ணங்கள் சுட்டெரிக்கப்படுவதாக. ஒருவர் கூட அந்த பரம அழைப்பின் பந்தய பொருளை இழந்து போகாதபடிக்கு உம்முடைய நல்ல ஆவியானவர் எங்கள் ஒவ்வொருவரையும் செவ்வையான வழியில் நடத்துவாராக. மகிமை, கனம், துதி, ஸ்தோத்திரம் எல்லாம் உம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். ஹalleluya. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.